வணக்கம். இன்று வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகனை பாடும் திருப்புகழ் பாடல் வரிகளை கேட்டு முருகனின் அருளை பெறுவோம். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தம் தம் பசை கூற குறவானர் குன்றில் முறை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளாம் மலைமாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாளிருந்து நிருதாவிரைஞ்சு வடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாய் அந்த பெருமாளே. நன்றி, வணக்கம்.